Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. கொடை வள்ளல், பாரி வள்ளல், கர்ண மகாராஜா, தர்ம பிரபு இப்படிலாம் கேள்விப்பட்டிருப்போம். வார்த்தையில சொல்லி சும்மா படிச்சிருப்போம். ஆனா பாருங்க, இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் சொந்தக்காரராக முழு உருவத்தோட ஒருத்தர் இப்ப பாருங்க நம்ம நாட்டுல நடமாடினுக்காரு.
யாரு யாரு யாரு?
யார் தெரியுங்களா? அவரை தான் பாருங்க ஒட்டுமொத்தமா இந்த காணொலி உள்ள பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலி உள்ள போறோம். சில தினங்களுக்கு முன்பாக நம்ம ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். அதாவது பாருங்க, வ உ சி அவர்களின் பிறந்த நாள் அன்று நம்ம ஹைகோர்ட் அண்ணா எச் ராஜா இருக்கார் இல்லைங்களா, அவரு உள்ளூர் பொருட்களை மட்டுமே நம்ம வாங்குவோம்,
இன்னைக்கு வ உ சிதம்பரனார் அவர்களுடைய இந்த பிறந்த தினத்தில் ஒவ்வொரு தமிழ் மக்களும் நாம முத ஒரு முடிவெடுப்போம். ஆன்லைன்ல வாங்க மாட்டோங்க, ஆன்லைன்ல வாங்க மாட்டோங்க. பக்கத்துல இருக்கிற கடைக்கு, அண்ணாச்சி கடைக்கு நடந்து போய் வாங்குவோமே. இந்த சுகரும் கண்ட்ரோல் ஆகும், உடம்புக்கும் வலிமை கூடும். நம்ம சுதேசி பொருட்களை, உள்நாட்டு பொருட்களை, உள்நாட்டு தயாரிப்பை வாங்குறதுக்கு அதான் மாண்புமிகு பிரதமர் பி வோக்கல் ஆன் லோக்கல்.
கால்நடையாக நடந்து போயே பக்கத்துல இருக்கிற அண்ணாச்சி கடைகளில் பொருட்களை வாங்கி உள்ளூர் கடைகளை வாழ வைப்போம். அதே மாதிரி வெளிநாடுகளில் தயாரிக்கும் பொருட்களை வாங்க மாட்டோம் என்று சபதம் ஏற்போம். சுதேசி பொருட்களை மட்டுமே வாங்குவோம் என்று உறுதி ஏற்போம் அப்படின்னு அவர் உருட்டினார். அவர் உருட்டின உருட்டை குறித்து பாருங்க, நம்ம ஒரு காணொலி பதிவு பண்ணிட்டோம். நம்ம பதிவு செய்த அந்த காணொலியில் ஒரு சில நண்பர்கள் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஏங்க எச் ராஜாலாம் ஒரு ஆளாங்க, அவர் பேசுறதெல்லாம் ஒரு பேச்சாங்க, அதையெல்லாம் பெருசா எடுத்துக்கொண்டு எதற்காக தேவையில்லாம ஒரு காணொலி பதிவு பண்ணி நேரத்தை வீணடிக்கிறீர்கள் என்று. ஆனால் நண்பர்கள் அந்த காணொலியை சரியா கவனிக்கலன்னு நினைக்கிறோம். ஹைகோர்ட் அண்ணா எச் ராஜா அவர்கள் சொன்ன விஷயத்துக்காக மட்டும் அந்த காணொலி நம்ம பதிவு பண்ணல. அவருக்கு முன்பாகவே நமது இந்திய நாட்டில் தயாரிக்கும் பொருட்களை மட்டுமே வாங்குவோம் என்று மோடி அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் சொன்னாரு. சுதேசி பொருட்களை மட்டுமே வாங்குவோம் என்று.
अब हम कोई विदेशी चीज का उपयोग नहीं करेंगे, कोई विदेशी चीज का उपयोग नहीं करेंगे।
எச் ராஜா அவர்கள் பேசுவதற்கு முன்பாகவே மோடி அவர்கள் பேசிய இந்த சுதேசி பொருட்கள் சம்பந்தமான அவரது பேச்சு அடங்கிய அந்த வீடியோவை நம்ம பதிவிட்ட காணொலியில் நம்ம இணைத்திருந்தோம். அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. இருந்தாலும் பாருங்க, இன்றைக்கு நாடு முழுக்க அனைத்து மக்களுக்கும் போய் சேரக்கூடிய வகையிலான ஒரே கல்ல ரெண்டு மாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அடிச்சிருக்காங்க. மோடி அவர்கள் கொடுத்த நீண்ட அறிக்கை அல்லது அறிவிப்பு ரெண்டு மிக முக்கியமான விஷயத்துல ஃபர்ஸ்ட் பாருங்க, ஜிஎஸ்டி பச்சாத் உத்சவ். என்னங்க பச்சாத் உத்சவ்னா, அதாவது பாருங்க ஜிஎஸ்டி சேவிங்ஸ் ஃபெஸ்டிவல். நாடு முழுக்க இந்த ஜிஎஸ்டி ஸ்ட்ரக்சரை ரீஃபார்ம் பண்ணி கொண்டு வந்ததன் மூலமாக மக்களுக்கு எக்கச்சக்கமான சேமிப்பு தொடங்குது. அந்த சேமிப்பை கொண்டாடுவதற்கு வாருங்கள் அப்படின்னு சொல்லி தான் இந்தியில பச்சாத் உத்சவ்னோ இங்கிலீஷ்ல ஜிஎஸ்டி ஃபெஸ்டிவல் செலிப்ரேட் பண்ண வாங்கோன்னு ஒரு பெரிய அறிக்கை கொடுத்திருக்காரு. அந்த நீண்ட அறிக்கையில ரெண்டாவது குறிப்பிட்டிருக்க மிக முக்கியமான விஷயம், நம்ம எச் ராஜா அவர்கள் ஹைகோர்ட் அண்ணன் சொன்ன விஷயம்தான். சுதேசி பொருட்களை மட்டுமே வாங்குவோம், சுதேசி பொருட்களை மட்டுமே விற்போம். அதாவது உள்நாட்டில் தயாரிக்கும் பொருட்களை வாங்குவோம், உள்நாட்டு தயாரிக்கும் பொருட்களை விற்போம், உள்ளூர் கடைகளை வாழ வைப்போம், உள்ளூர் வியாபாரிகளுக்கு வாழ்வு கொடுப்போம். அப்ப இந்த ஆன்லைன் மூலமா பர்ச்சேஸ் பண்றது ஜியோ இந்த வார்த்தைலாம் யூஸ் பண்ணவே கூடாது. அது ஆன்லைனு பர்ச்சேஸ் எல்லாம் வெளிநாடு சம்பந்தப்பட்ட பேரா இருக்கே. வெளிநாட்டு விஷயம் எல்லாத்தையும் ஓரம் கட்டுக்கும். ஒன்லி ப்ரிஃபரன்ஸ் ஃபார் உள்ளூர் வாசிகளுக்கு, உள்ளூர் வியாபாரிகளுக்கு, உள்நாட்டில் தயாரிக்கும் பொருட்களுக்கு. So reform start from tomorrow. ரெண்டு விஷயத்துல, ஒன்னு ஜிஎஸ்டி மூலமாக, இன்னொன்னு பாருங்க சுதேசி பொருட்களை வாங்குவதன் மூலமாக. ஆன்லைன் பொருட்கள், ஆன்லைன் பிசினஸ் அதெல்லாம் தூக்கி ஓரம் கட்டுங்க, அதெல்லாம் தேவையே இல்லை. நம்ம நாட்டுக்குள்ள வந்துருங்க, வந்துடலாம், தப்பே கிடையாது. இதுல இந்த ஜிஎஸ்டின்னு சொன்னாங்க இல்லைங்களா, ரீஃபார்ம் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். அந்த ஜிஎஸ்டி நாங்க குறைத்ததன் மூலமாக மக்கள் எக்கச்சக்கமாக சேமிக்க தொடங்குவாங்க அப்படின்னு சொல்லி பச்சாத் உத்சவ் அப்படின்ட்டு. இப்போ அந்த பச்சாத் உத்சவ் எல்லாம் இருக்கட்டும், இந்த ஜிஎஸ்டியை குறைச்சோன்னு சொல்றாங்க இல்லைங்களா, யார் ஏத்தந்து? கடந்த பதினோரு ஆண்டு காலமாக மத்தியில் ஆட்சியில் இருப்பது யாருங்க? நரேந்திர மோடி அவர்கள் தான். பிஸ்கே ஜேபி கட்சி தான். பிஸ்கே ஜேபி கட்சி தான் ஆட்சியில் இருக்கிறாங்க. நரேந்திர மோடி அவர்கள் தான் கடந்த பதினோரு ஆண்டுகளாக பிரதமராக இருக்கிறாரு. அவருடைய தலைமையின் கீழ் உருவாக்கப்பட்ட இந்த ஜிஎஸ்டியை யார் ஏத்தந்து? வரியோட அளவை ஸ்லாப் ஸ்லாபா ஸ்லாப் ஸ்லாபா பொருட்களுக்கு தகுந்த மாதிரி எக்கச்சக்கமான வரிகளை விதித்து சாதாரண விலையில் இருந்த பொருட்களை பல மடங்கு உயர்த்தியதற்கு காரணம் யாருன்ட்டு சொல்லணும் இல்லைங்களா? ஏன்னா இன்றைக்கு உலக மகா வள்ளல், வாரி வழங்கும் பாரி வள்ளல், கர்ண மகா பிரபு, தர்ம பிரபு அப்படி இப்படின்னு பில்டப் பண்ணி ஊருக்குள்ள சுத்தினுவோம் இல்லைங்களா? இந்த ஜிஎஸ்டி ரீஃபார்ம் பண்ணி கொண்டு வந்ததன் மூலமாக மக்களுக்கு நாங்க எவ்வளவு பெரிய சேமிப்பை வாரி வழங்குறோம் பாருங்கன்னு சொல்லி வாரி வழங்குறது இருக்கட்டும், இந்த ஜிஎஸ்டியை யாரு ஏத்துந்துன்ட்டு அந்த அறிக்கையில கொடுத்துடணும் இல்லைங்களா? நாங்க தாங்க ஏத்தணும். கடுமையான வரிச்சுமையை மக்கள் தலைமீது சுமத்தி அவங்கள வாழ விடாம நாங்க தாங்க இத்தனை வருடங்களாக குடும்பம் பண்ணியிருந்தோம். ஆனா பாருங்க, திடீர்னு இப்போ பீகார்ல எலெக்ஷன் வருது. அந்த எலெக்ஷனை முன்னிட்டு எப்படியாவது மக்களுக்கு ஏதாவது பண்ணணும்ட்டு நாங்க முயற்சி பண்ணோம். என்ன பண்ணாலும் நம்ப மாட்டாங்க. என்ன பண்ணலாம்? ஆஹ் ஜிஎஸ்டி கம்மி பண்றோம். ஜிஎஸ்டி கம்மி பண்ணா விலைவாசி கம்மியாயிடும் இல்லைங்களா? வாங்குற பொருட்கள் ஒவ்வொரு பொருட்கள் மீது விற்கிற விலை வந்து கம்மியாகிற பட்சத்துல இதற்கு முன்பாக கொடுத்து கொண்டிருந்த அந்த விலையிலிருந்து கம்மியாகும் போது அந்த காசை மிச்சம் பண்ணி சேவிங்ஸ் பண்ணலாம் இல்லைங்களா? அதற்கு பெயர் தான் ஜிஎஸ்டி பச்சாத் உத்சவ். அப்படிங்களா? இந்த ஜிஎஸ்டி பச்சாத் உத்சவ் மூலமாக எவ்வளவு பல்கான அமௌண்ட்டை ஒவ்வொரு குடும்பமும் நம்ம நாடு முழுக்க சேமிப்பார்கள் என்கின்ற கணக்கும், இந்த ஜிஎஸ்டி ஸ்ட்ரக்சர் இதற்கு முன்பாக எப்படி இருந்தது, இதற்கு பின்பாக எப்படி ஆயிருக்குன்றத நம்ம நாளைக்கு விலாவரியாக ஆதாரபூர்வமாக பார்ப்போம். இன்றைக்கு இந்த காணொலிக்குள்ள ஜிஎஸ்டி சம்பந்தப்பட்டது கிடையாதுங்க. சுதேசி பொருட்களை மட்டுமே வாங்குவோம் நம்ம ஜி சொன்னார் இல்லைங்களா? இப்போ உள்நாட்டு பொருட்களை மட்டுமே வாங்குவோம், சுதேசி பொருட்களை மட்டுமே வாங்குவோம், சுதேசி பொருட்களை மட்டுமே விற்போம் அப்படின்னு சொல்லும் போது எதெல்லாம் பாருங்க வெளிநாடு சம்பந்தப்பட்ட பொருட்கள், எதெல்லாம் பாருங்க சுதேசி உள்நாட்டு தயாரிக்கிற உள்நாட்டு சம்பந்தப்பட்ட பொருட்கள்னு ஒரு பட்டியலை போடணும் இல்லைங்களா? ஜியால முடியாதுங்க, நம்ம பட்டியலாம் போட முடியாது. நாடு முழுக்க அவர் எக்கச்சக்கமான தலைக்கு மேல நிறைய வேலை இருக்கு. இப்போ அதற்கென்று இருக்கிற துறைகள், அது சார்ந்த அதிகாரிகள், அமைச்சர்கள்லாம் இருப்பாங்க இல்லைங்களா? அவர்களை வைத்து ஒரு பட்டியலை போட வேண்டியது. ஏன்னா இவ்வளவு நீண்ட அறிக்கை கொடுக்குறோமே, அதுக்கு பக்கத்திலேயே இதெல்லாம் உள்ளூர் பொருட்கள், இதெல்லாம் வெளிநாட்டு பொருட்கள்னு பட்டியலை போட்டிருந்தா ரொம்ப சௌகரியமா இருந்திருக்கும் இல்லைங்களா? சரி இருக்கட்டும். இப்போ இந்த ஆன்லைன்ல வாங்குற பொருட்களுக்கும் உள்ளூர் கடையில உள்ளூர் கடைக்குள்ளவே உள்ளூர்ல வாங்குற பொருட்களுக்கும் என்ன வித்தியாசங்க? இப்போ உதாரணத்துக்கு அண்ணாச்சி கடையில வாங்குற பொருட்களுக்கும் ஆன்லைன்ல வாங்குற பொருட்களுக்கும் என்ன டிஃபரெண்ட்? இப்போ அண்ணாச்சி கடையில அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாரும் வாங்கினாங்கன்னா அந்த அண்ணாச்சி கடை மட்டும்தான் வாழும். அந்த கடையில வர வியாபாரம் மூலமாக அண்ணாச்சி மட்டும்தான் வாழ்வாரு. இதே பாருங்க, ஆன்லைன் மூலமாக வர்த்தகம் செய்கின்ற பட்சத்துல அந்த ஆன்லைன் வர்த்தகத்தை நம்பி எக்கச்சக்கமான இளைஞர்கள் உட்பட வேலை வாய்ப்பு வழங்குகிறது. ஒரே ஒரு அண்ணாச்சி கடையில வாங்கி அண்ணாச்சியை மட்டும் வளர்ப்பது நல்லதா, இல்ல எக்கச்சக்கமான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்குகின்ற இந்த ஆன்லைன் மூலமாக வாங்குறது நல்லதா அப்படின்னு நான் கேட்கலங்க. யாராவது கேட்ட போறாங்க. இந்த தானும் படுக்காது தள்ளியும் படுக்காது அப்படின்ட்டு ஏதோ ஒரு விலங்கை குறிப்பிட்டு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்களும் வேலை வாய்ப்பை உருவாக்க மாட்டீங்க. உருவாக்கி தரோம்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்துட்டு வந்து மூணாவது பேட்ச் ஆட்சியை கூட பாருங்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. பதினோரு வருஷம் முடியுது. பதினோரு வருடம் கடந்த நிலையில் கூட பாருங்க வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொன்ன வாக்குறுதியை காத்துல பறக்க விட்டுட்டு அந்த குற்ற உணர்வு எதுவுமே இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல மறுபடியும் ஆட்சியை எப்படி பிடிக்கலான்ற ஒரு பிளான் தான் நீங்க பண்ணுகிறீங்களே தவிர வேலை வாய்ப்பை இளைஞர்களுக்கு உருவாக்கி தர மாதிரி எந்த ஒரு வேலையும் நீங்க பண்றது கிடையாது. சரி, நாங்களா ஏதாவது ஆன்லைன் மூலமாக இந்த ஆன்லைன் வர்த்தகம் மூலமாக வியாபாரத்தை நாங்க வேலையை தேடினா அதையும் கெடுக்கிறதுக்கு வருவீங்களாப்பா அப்படின்ட்டு இளைஞர்கள் உங்க சட்டையை பிடிச்சி கேட்ட போறாங்க. சார், பக்கத்துல இருக்கிற அண்ணாச்சி கடைக்கு நடந்து போய் வாங்குங்கோ, சுதேசி பொருட்களை வாங்குங்கோ அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? இப்போ உதாரணத்துக்கு ஸ்பான்சர்ஸ் எல்லாம் கிடையாதுங்க. குறிப்பிட்டு உதாரணத்துக்கு சொல்றோம், சக்தி மசாலான்னு ஒரு ப்ராடக்ட் இருக்கு இல்லைங்களா? அந்த சக்தி மசாலா ப்ராடக்ட் எங்கெங்க தயாரிக்கிறாங்க? பிரான்ஸ்ல தயாரிக்கிறாங்களா, ஜெர்மன்ல தயாரிக்கிறாங்களா, அமெரிக்கால தயாரிக்கிறாங்களா, இல்ல அண்டார்டிகால தயாரிக்கிறாங்களா? அந்த சக்தி மசாலான்ற ஒரு ப்ராடக்ட்டை பாருங்க, அண்ணாச்சி கடையில வாங்கினாலும் அந்த சக்தி மசாலா கம்பெனி தான் போக போகுது. அதே சக்தி மசாலா ப்ராடக்ட் மக்கள் உட்கார்ந்த இடத்துல இருந்து ஆன்லைன் மூலமா வாங்கினாலும் அதே ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ற காசு சக்தி மசாலா தானே போக போகுது. இன்னும் சொல்ல போனா பக்கத்துல இருக்கிற கடையில விற்கிற அந்த அளவை காட்டிலும் அதை விட கொஞ்சம் கம்மியா தான் பாருங்க, அதே ப்ராடக்ட் அதே கம்பெனியை சேர்ந்த ப்ராடக்ட் கம்மியா தான் விற்கிறாங்க ஆன்லைன்ல. அது எப்படிங்க ஒரே நிறுவனம் தயாரிக்கும் பொருள் பக்கத்துல இருக்கிற கடையில ஒரு விலை, ஆன்லைன் மூலமாக அதே பொருளை வாங்கினா ஒரு விலை, அது எப்படிங்க? அது ஆன்லைன் மூலமாக செய்யப்படும் விற்பனை என்பது வேறு, அதே பொருளை பாருங்க பக்கத்துல இருக்கிற கடையில செய்யப்படும் விற்பனை என்பது வேறு. கிட்டத்தட்ட ரெண்டு மூணு நாலு கை மாறி அவங்க உங்க கைக்கு தேவையான லாபத்தை வைத்து கடைசியாக மக்கள் கைக்கு வரும்போது நம்ம டைரக்டா போய் பர்ச்சேஸ் பண்ற அந்த பொருளை வாங்கும் போது அஞ்சு விலையை தாண்டி மக்கள்கிட்ட ஆறாவது விலை வரும். ஆனால் ஆன்லைன் வியாபாரம் அப்படி அல்ல. டைரக்டா பாருங்க, யார் உற்பத்தி பண்றாங்களோ அவங்க கிட்ட இருந்தே அந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் மூலமாக மக்கள் பர்ச்சேஸ் பண்றாங்க. அதனால தான் பாருங்க, பல கை மாறி அவங்கவுங்க கைக்கு வைக்கிற அந்த லாப கணக்கு என்பது ஆன்லைன்ல கொஞ்சம் கம்மியாகுது. அட கம்மியா வேண்டாங்க, அதே விலை பக்கத்துல இருக்கிற கடைக்கு நடந்து போய் வாங்குங்கன்னு சொல்ற அந்த கடையில விற்கிற அதே விலை தான் ஆன்லைன்ல அந்த பொருட்கள் மீது விற்கிறாங்கன்னு வச்சுக்கோமே. வாங்கும் போது அந்த பொருள் பக்கத்து கடையில இருக்கிற அதே பொருளை ஆன்லைன் மூலமாக வாங்கும் போது அந்த பொருள் நம்ம நாட்டுல தயாரிக்கிற பொருளா அல்லது வெளிநாட்டுல தயாரிக்கிற பொருளா? சரி, இதெல்லாம் கூட இருக்கட்டும். இப்போ உள்நாட்டு பொருட்களை மட்டுமே, அதாவது சுதேசி பொருட்களை மட்டுமே வாங்குவோம், சுதேசி பொருட்களை மட்டுமே விற்போம் அப்படின்னு சொல்ற பட்சத்துல இப்போ பெரிய அளவுல பெரிய அளவுல இப்ப மக்களுக்கு நம்ம அட்வைஸ் பண்றோம். ஆனா நம்ம எப்படிங்க, என்ன பாருங்க, நம்ம ஹைகோர்ட் அண்ணன் எச் ராஜா அவர்கள் லெவல்ல இருந்து கேட்கும் போதுதான் ஏங்க அவர்லாம் ஒரு ஆளா அப்படின்னு கேட்கணும். ஆனா பாருங்க, சொல்லி இருப்பது நம்ம நாட்டோட பிரதமர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்வது சுதேசி பொருட்களை மட்டுமே வாங்குவோம் விற்போம் என்று. அப்ப பெரிய அளவுல நம்ம பண்றதுக்கு பேர்லாம் என்னன்னு கேட்பாங்க இல்லைங்களா? இப்போ உதாரணத்துக்கு இப்ப மட்டும்தான் பதினோரு ஆண்டு காலமாக நம்ம தான் ஆட்சியில் இருக்கிற மத்தியில, ஆனா இப்ப மட்டும்தான் பாருங்க நம்ம நாட்டுக்குள்ள தயாரிக்கிற பொருட்கள் நம்ம கண்ணுக்கு தெரியுதா, நம்ம நாட்டுக்குள்ள பொருட்களை தயாரிப்பவர்கள் நம்ம கண்ணுக்கு தெரியுதான்னு கேட்பாங்க இல்லைங்களா? ஏன்னா இந்த ராமானுஜ சிலை இருக்கு இல்லைங்களா, அந்த ராமானுஜ சிலையை தயாரிப்பதற்கு நம்ம உள்நாட்டுக்குள்ள யாருமே இல்லைங்களா? அந்த சிலையை நூத்தி முப்பத்தி அஞ்சு கோடிக்கு மேல செலவு பண்ணி நிறுவப்பட்ட அந்த சிலையை யார் தயாரிச்சதுங்க? உள்நாட்டுக்குள்ள நம்ம நாட்டுக்குள்ளவே இருக்கிற சுதேசிகள் தயாரித்த சிலையா அது? இல்லைங்களே, சீனாவில் தயாரிக்கப்பட்ட சிலை. நமது நாட்டுக்குள்ள வேணா அந்த ராமானுஜ சிலை கம்பீரமா நின்னுக்கலாம், இல்ல உட்கார்ந்து இருக்காரு, கம்பீரமா உட்கார்ந்து நின்னுக்கலாம். ஆனா பாருங்க, அந்த சிலையை தயாரித்து கொடுத்தது சீனா. சுமார் ஆயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட பீசஸ், ஆயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட பாகங்களாக அந்த சிலையை செய்து சீனாவிலிருந்து கொண்டு வந்து அந்த ஆயிரத்தி அறுநூறு பாகங்களை மொத்தமா சேர்த்துதான் பாருங்க சிலையா உட்கார வச்சிருக்காங்க. இன்றைக்கு மக்கள் நம்ம அட்வைஸ் பண்றோமே, சின்ன சின்ன பொருட்கள் வாங்குறதா இருந்தா கூட வெளிநாட்டு பொருட்கள் வாங்காதீங்க, சுதேசி பொருட்களையே வாங்குங்க, சுதேசி பொருட்களையே சேல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கு நம்ம கண்களுக்கு நம்ம உள்நாட்டுக்குள்ள இருக்கிற சிலை தயாரிப்பாளர்கள்லாம் தெரியலீங்களா? ஏன் நம்ம நாட்டுக்குள்ள இருக்கவங்க எல்லாரையும் விட்டுட்டு நம்ம சீனாவுக்கு போனோங்க? ஏன்னா நூத்தி முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய் பிசினஸ் வெளிநாடுகளுக்கு, அது முக்கியமா சீனாவுக்கு போகாம நம்ம நாட்டுக்கு வந்திருக்கோம் இல்லைங்களா? சுதேசி சம்பந்தப்பட்ட வியாபாரிகள் கிட்ட அந்த கான்ட்ராக்டை கொடுத்திருந்தா ஏங்க நம்ம உள்நாட்டை விட்டு விட்டு வெளிநாட்டுல போய் நிக்கிறோம்? நாங்க கேட்கலங்க, நாங்க ஏன் கேட்க போறோம்? ஜியை பார்த்து நாங்க கேட்போமா? இப்ப இதே போல அறிக்கையெல்லாம் நம்ம கொடுக்கும்போது கண்ணுக்கு முன்னாடி வந்து போறதை பார்த்துட்டு கேட்பாங்க இல்லைங்களா? சரி, அது போட்டோம். இந்த பட்டேல் அவர்களுக்கு சிலை வச்சாங்க இல்லைங்களா குஜராத் மாநிலத்துல, மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல செலவு செய்து அந்த ஸ்டாச்சு யார் உருவாக்குதுங்க? ஏங்க என்னங்க அது? விட்டா நம்ம நாட்டுக்குள்ள இருக்கிறத எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா சீனாக்காரர் தான் பண்ணி விட்டான் சொல்லுவீங்க போதுங்க.
பட்டேல் அவர்களின் ஸ்டாச்சு வந்து எல்என்டி தாங்க கான்ட்ராக்ட் கொடுத்தாங்க. உண்மைதான், பட்டேல் அவர்களின் சிலை தயாரிப்பு சம்பந்தப்பட்ட பணியை அந்த நிறுவனத்துக்கு தான் கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க. ஆனா பாருங்க, அதுல ஒரு சின்ன மாற்றம். அவங்க பண்ற வேலை வந்து ரொம்ப தாமதமாகுதுங்களாம். இருக்க இருக்க நாளாக நாளாக தாமதம் பண்ணியேங்கிறாங்களாம், வேலை நடக்கவே இல்லைங்களாம். ரெண்டாவது, வேலையை தாமதம் செய்தாலும் அந்த சிலை செய்வதற்கு உண்டான ரா மெட்டீரியல் ஒட்டுமொத்தமாகவே எல்லாமே பாருங்க சீனால இருந்து தான் வரவழைக்கப்படுகிறது. அப்படி இருந்தும் சிலை செய்வதற்கு அந்த நிறுவனம் ரொம்ப தாமதம் செய்த காரணத்தினால் ஒட்டுமொத்தமாகவே மீதம் இருக்கும் பணியை சீனா கிட்ட தான் செஞ்சு அந்த சிலைக்கு உண்டான பணியை முடிக்கிறாங்க. என்னதான் நம்ம நாட்டுக்குள்ள இருக்கிற நிறுவனத்துக்கிட்ட கான்ட்ராக்ட் கொடுத்தாலும் அது முடியாம போய் கடைசியில சீனாக்காரன் உள்ள வந்துதான் அந்த சிலையை செய்து முடித்து நிக்க வச்சிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. அப்ப இந்த இடத்துல நம்ம என்ன சொல்றதுங்க, இப்போ ஒரு நிறுவனத்துக்கிட்ட கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க, அவங்க ஒழுங்கா ஒர்க் பண்ணலன்னா நம்ம நாட்டுக்குள்ள வேற நிறுவனமே இல்லைங்களா? உள்ளூருக்குள்ள சுதேசி சம்பந்தப்பட்ட நிறுவனம் எதுவுமே இல்லைங்களா? அவங்க கிட்ட மாத்தி கொடுக்க வேண்டியதுதானே. அதையெல்லாம் விட்டு விட்டு ஐயோ லேட் பண்றாங்கப்பா, வேண்டாம்ப்பா, நமக்கு இந்த வம்பே வேண்டாம், இருக்கவே இருக்காங்க சீனா, அவங்கள கூப்பிடுங்கப்பா, கூப்பிட்டு முடிங்கப்பான்ட்டு சொன்னது யாருங்கன்ட்டு நாங்க கேட்கலங்க. இப்ப கேட்பாங்க இல்லைங்களா, இவ்வளவு பெரிய சிலையெல்லாம் கண்ணுக்கு முன்னாடி வந்து போகும்போது சரி இது கூட ஒரு ஓரமா வந்துட்டு போனாங்க, தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, இந்த ஊருக்கு உபதேசம் செய்யுமா பல்லி அது போய் விழுமா, கழுநீர் பானையில துள்ளின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி இன்றைக்கு நம்ம சொல்றோமே, உள்நாட்டு பொருட்களை மட்டுமே வாங்குவோம், சுதேசி பொருட்களை வாங்குவோம், சுதேசி பொருட்களை விற்போம் என்று. இப்போ நம்ம யூஸ் பண்ற பொருட்கள்லாம் எப்படிங்க அப்படின்னு நான் கேட்கலங்க, எடுத்து போட்டுக்கிறாங்க இல்லைங்களா. நம்ம ஜி யூஸ் பண்ற ஒட்டுமொத்தமா கையெழுத்து போடுற பேடால இருந்து கையில கட்டினுக்கிற வாட்சில இருந்து போட்டுனுக்கிற கூலிங் கிளாஸ் வரைக்கும்,
अब हम कोई विदेशी चीज का उपयोग नहीं करेंगे।
அவர் பயன்படுத்துகின்ற கார்ல இருந்து அவர் காதுல வச்சுனுக்கிற ஹெட்போன் வரைக்கும், அவர் யூஸ் பண்ற டெலிபிராம்டர் வரைக்கும், ஏதாவது ஒன்னாவது ஒரு பொருளாவது நம்ம நாட்டில் இல்ல இல்ல சுதேசி பொருட்களாக இருக்குதா? எதை கேளுங்க, என்ன கார் ஜி அது? அது வெளிநாட்டு காரு. என்ன வெளிநாடு? ஜெர்மன். என்ன ஜி ஹெட்போன் போட்டுக்கிறீங்களே, அது அமெரிக்கா ஹெட்போனு. அடிக்கடி டைமை பார்த்துனே இருக்கீங்களா, அதுவும் வாட்சை காட்டி காட்டி பேசுறீங்களே, அது என்ன வாட்ச் ஜி? சுதேசி தயாரிப்பு வாட்சா? சிச்சி, அமெரிக்கா வாட்ச் அது. ஏன் நம்ம நாட்டுல தயாரிக்கிற வாட்ச் எதுலையுமே டைம் ஒழுங்கா காட்டாதா? அது எனக்கு தெரியாதுப்பா, மாலும் நெய்யே. நான் கட்டி இருக்கிறது அமெரிக்கா வாட்சி. நம்ம ஜி போட்டுக்கிற கூலிங் கிளாஸ் அது எப்படிங்க சுதேசி தயாரிப்பா? சிச்சி, இது என்ன கெட்ட பழக்கம். அந்த கூலிங் கிளாஸ் இத்தாலியில தயாராகிற கூலிங் கிளாஸ். அப்போ படிக்கிறதுக்காக முன்னாடி வச்சு யூஸ் பண்ற டெலிபிராம்டர் முன்னாடியே சொன்னமே பார்த்தா அமெரிக்காவுதுன்ட்டு. சரி, ஹெட்போனு ஐயோ அதையும் முன்னாடி சொன்னமே, ரிப்பீட் பண்ணி ஏன் கேட்கறீங்க? அமெரிக்காவது. அனைவரும் சுதேசி பொருட்கள் வாங்குங்கோ, நமது இந்தியாவுக்குள்ள தயாரிக்கிற பொருட்களையே வாங்குங்கோன்னு சொல்லி நாடு முழுக்க ஆர்டர் போடுறோம் இல்லைங்களா. அந்த ஆர்டர் போடும்போது கையெழுத்து போடுறோம் இல்லைங்களா, கையெழுத்து. அது எந்த உத்தரவு சம்பந்தப்பட்ட கையெழுத்து போடுற அந்த கையெழுத்துக்கு சொந்தமான பேனா இருக்கு இல்லைங்களா, அந்த பேனா அதுவே பாருங்க நம்ம நாட்டில் தயாரிக்கப்பட்ட பேனா கிடையாது. மோன் பிளாங்க் அப்படின்ற ஒரு நிறுவனம் தயாரிக்கிற பேனா. அந்த நிறுவனம் எங்க இருக்குது? நம்ம நாட்டுக்குள்ள இருக்க விடுவோமா? ஜெர்மன்ல இருக்குது.
ஜெர்மனில இருந்து தயாரிச்சு வர பேனாவை வச்சுதான் கையெழுத்து போட்டு நம்ம நாடு முழுக்க சுதேசி பொருட்களை வாங்குங்கோன்ட்டு வேமா சூசோ இல்லாம நாங்க உத்தரவு போடுறோம். அப்ப இந்த இடத்துல கேட்பாங்க இல்லைங்களா? நாங்க கேட்கலங்க, இதெல்லாம் எடுத்து போட்டு மக்கள் கேட்பாங்க இல்லையான்னு கேட்கறமே தவிர நாங்க எடுத்து போட்டு எதுவும் கேட்கற மாதிரி நீங்க நினைச்சுக்காதீங்க. நாங்க நம்ம ஜி மேல அளவுக்கு அதிகமான மரியாதையை மண்டைக்குள்ள தச்சு வச்சுருக்கிறோம். வெளியே தெரியல, முடி நிறைய இருக்கு இல்லைங்களா, ஆளாலாம் தெரியல, தெரியறதுக்கு வாய்ப்பும் கிடையாது. எதுக்காக இதெல்லாம் சொல்றோம்னா மக்கள் கேட்பதற்கு வாய்ப்பு இருக்குன்றோம். சுதேசி பொருட்களை மட்டுமே வாங்கி பக்கத்துல இருக்கிற கடைக்கு வாழ்வு கொடுங்கோ அப்படின்னு சொல்ற அடுத்தவங்களை மக்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ற நீங்க முதல்ல ஒழுங்கா நம்ம நாட்டுக்குள்ள தயாரிக்கிற பொருட்களை இன்னும் பாருங்க. நம்ம ஜியோட ட்ரெஸ்ஸை பத்தி எதுவும் பேசவே இல்லை. அது எந்தெந்த நாடு தயாரிச்சது அப்படின்ற ஒரு பட்டியல், அது ஒரு தனி நீளமா போயிருக்குது. படிச்சு சொல்றதுக்கு நேரம் கிடையாது. ஸ்கிரீன்ல காட்டுறோம். நண்பர்கள் ஃப்ரீயா இருக்கும்போது நீங்களே ஃப்ரீஸ் பண்ணி படிச்சு பார்த்துக்கணும். அதை குறிப்பிட்டு தான் சொல்வது. ஊருக்கு உபதேசம் செய்யுமா பல்லி அது போய் விழுமா கழநீர் பானையில துள்ளி ஓனான பார்த்து முதுகு கோணல் ஒட்டகம் சொல்ற கதையாகத்தான் பாருங்க. இவங்க எல்லாத்தையும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட பொருட்களை யூஸ் பண்ணிட்டு சுதேசி பொருட்களை வாங்குங்கோ அப்படின்னு இவங்க சொல்லுவாங்களாம். அதை மக்கள் கேட்கணுமா? ஏங்க இப்படி அப்படின்னு நான் கேட்கலங்க, மக்கள் கண்டிப்பா கேட்பாங்க இல்லைங்களா? இதெல்லாம் கண்ணுக்கு முன்னாடி வரும்போது. அடுத்து வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களை தவிர்ப்போம் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்போ கச்சா எண்ணெய் எங்கிருந்துங்க வருது? நமது நாடு முழுக்க ஓடக்கூடிய வாகனங்கள் அனைத்தும் எதன் மூலமாக ஓடுகிறது? எங்கிருந்து இறக்குமதி செய்யப்படும் கச்சா எண்ணெய் மூலமாக அதுல இருந்து எடுக்கிற பெட்ரோல்ல எந்த வண்டி ஓடுதுங்க? ஏன்னா வெளிநாட்டு வியாபாரத்தை தவிர்ப்போம், வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களை வாங்குறதை நிறுத்துவோம் அப்படின்னு சொன்னா அப்ப இந்த கச்சா எண்ணெய் நம்ம நாட்டுக்குள்ள இருந்து வருகிறதா அப்படின்ட்டு கேட்பாங்க இல்லைங்களா? இந்த ரஃபேல் இருக்கு இல்லைங்களா, ரஃபேல், அந்த ரஃபேல் எந்த நாட்டை சேர்ந்த நிறுவனங்க? பிரைமரி மேனுஃபேக்சரிங் கண்ட்ரி பிரான்ஸ்ன்னு சொல்றாங்க ரஃபேல். எப்படிங்க அபிப்பிராயம்? சரி, ரஃபேல் விடுங்க, அது பிரான்ஸ்லயே ஒரு ஓரம் வந்துட்டு போட்டோம். இப்போ இந்த வீடியோ பாருங்க.
पाठी हां, yes, perfect sir, thank you. Nice.
சுதேசி பொருட்களை மட்டுமே வாங்குங்கன்னு அட்வைஸ் பண்றாரு இல்லைங்களா பிஸ்கெட் ஜேபி கட்சி. மகாராஷ்டிரா மாநிலத்தோட டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் பிரதாப் சர்நாயக் அமெரிக்கால தயாரிக்கிற டெஸ்லா கம்பெனியோட காரை ப்ரமோட் பண்ணுகாருங்க. அமெரிக்காவில தயாரிக்கிற டெஸ்லா கார் அவர் வாங்கியதோடு மட்டுமல்லாமல் அந்த கார் வாங்குவதன் மூலமாக, அந்த கார் ரோட்ல ஓட்டுவதன் மூலமாக நம்ம நாட்டோட சுற்றுப்புற சூழல் எப்படி இருக்கும்ட்டு பில்டப் பண்ணுகாருங்க லைன் பை லைனா. ஏன் அவர்கிட்ட போய் சொல்ல வேண்டியதானே, என்னையா இது, என்ன இது, என்ன இது, நம்ம கட்சிக்குள்ள இருந்துன்னு நம்ம கட்சிக்குள்ள வாங்கின ஓட்டை வைத்து மினிஸ்டரா இருந்துன்னு வெளிநாட்டுல தயாரிக்கிற காரை வாங்குற, ஏன் நம்ம நாட்டுக்குள்ள காரை தயாரிக்கலையா? சுதேசி காரை வாங்கி ஓட்டு இதை தூக்கி செகண்ட் ஹேண்ட்ல வித்து தொலையா அப்படின்னு சொல்ல வேண்டியதான் நான் விட்டு போயிட்டேன். ஆனா வெளிநாட்டுக்காரோ உள்நாட்டுக்காரவங்க அந்த பஞ்சாயத்து கூட வானாங்க. முதல்ல காரை ஏன் நம்ம யூஸ் பண்ணோம்? கார் இன்னும் நம்ம நாட்டுக்குள்ள கண்டுபிடிக்கப்பட்டு நம்ம நாட்டுக்குள்ள முதல் முதலாக தயாரித்த பொருளே கிடையாது. அது அது பாருங்க, வெளிநாட்டுக்காரன் கண்டுபிடிச்சது, வெளிநாட்டுக்காரன் தயாரிச்சது, நம்ம நாட்டுக்குள்ள வந்தது, அதற்கு பிறகு நம்ம தயாரிச்சோம். இருந்தாலும் வெளிநாட்டுக்காரன் கண்டுபிடிச்சது தானே. வெளிநாட்டுக்காரன் கண்டுபிடிச்சது எனக்கு தேவையில்லையா? நான் ஒட்டுமொத்தமாக பாருங்க, நமது நாட்டுக்குள்ள எப்படி இருந்தோமோ, கட்டவண்டி ஓட்டியிருந்தோம், அந்த கட்டவண்டியில போங்க. அப்படிலாம் சொல்லாதீங்க நீங்க. நாங்க குதிரை வண்டி வச்சிருந்தாங்க, குதிரை வண்டியில போங்க. ஐயோ நீங்க தப்பா சொல்றீங்க, மாட்டு வண்டி கூட நம்ம வச்சிருந்தாங்க, அப்ப மாட்டு வண்டியில போங்க. நீங்க ரொம்ப ஓவரா போறீங்க, நாங்க யானை படம் வச்சிருந்தோம், அப்ப யானை வாங்கி போங்க யானை மேல. ஏன்னா வெளிநாட்டுக்காரன் உள்நாட்டுக்காரன், வெளிநாட்டு ஏற்றுமதி உள்நாட்டு இறக்குமதி அப்படி இப்படின்னு இப்ப பட்டியல் எடுத்து விட்டீங்கன்னா பழைய எஸ்டிடி ஹிஸ்டரி ஜாகிரபி எல்லாம் தோண்டி எடுத்துன்னு வருவாங்க. இதெல்லாம் நாங்க பண்ணலங்க, நாங்க எடுத்து போடலங்க. நரேந்திர மோடி அவர்கள் இதை போன்ற ஒரு அறிவிப்பு கொடுத்த அந்த நொடியில் இருந்து நாடு முழுக்க எடுத்து போட்டுக்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் பாருங்க ஜி, எல்லாம் கொஞ்சம் பார்த்து என்னன்னு சொல்லுங்க ஜின்ட்டு நாடு முழுக்க எடுத்து போட்டா நாங்களா பொறுப்பு? இதுக்கே எப்படின்னா மத்ததுக்கெல்லாம் எப்படி? இப்போ உள்ளூர் பொருள் உள்ளூர் வாசி சுதேசி பொருட்கள் வாங்குவோம் விற்போம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? இந்த காணொலிக்குள்ள எடுத்து விட்ட பட்டியல் சும்மா கொஞ்சம் தான், ஒரு ரெண்டு மூணு பர்சன்ட் தான். ஒட்டுமொத்தமாகவே நம்ம எடுத்து போட்டா என்ன ஆகும், என்ன ஆகும்னு பாருங்க. நாளைய தினம் வெளியிடும் காணொலியில பார்க்க போறோம். நாங்க ஜிஎஸ்டி கம்மி பண்ணிட்டோம்ப்பா, மக்களுக்கு வாரி வழங்கிட்டோம்ப்பா, தர்ம பிரபு டூ பாயிண்ட் ஜீரோ பயணம் ஸ்டார்ட், மக்கள் சேமிக்க தொடங்கிட்டாங்க அப்படின்னு சொல்ற அந்த சேமிப்புக்கு பின்னணியில் என்ன சேமிப்பு இருக்குன்றதையும் நாளைக்கு வெளியிடும் காணொலியில பார்ப்போம். ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா ஊருக்கு உபதேசம் செய்யுமா பல்லி அது போய் விழுமா கழநீர் பானையில துள்ளி அப்படின்ற ஒரு வகையான உபதேசத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இந்த ஒரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.